Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். சென்னையினுடைய மைய பகுதி ரிப்பன் பில்டிங், அதுக்கு முன்னாடி கடந்த ஐந்து நாட்களாக துப்புரவு பணியாளர்கள், நம்ம சிட்டி மட்டுமல்ல நம்ம நாட்டையே சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் கடந்த ஐந்து நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெயில்லையும் இரவு பகல்னு பார்க்காம தன்னுடைய குடும்பத்தை விட்டுக்கிட்டு தன்னுடைய வீட்டை விட்டுக்கிட்டு நடு தெருவில் வந்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரிப்பன் பில்டிங் உள்ளாடி தான் டெய்லி நம்முடைய மேயர் போயிட்டு வராங்க. அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சேகர் பாபு பின்வாசல் வழியா வந்துட்டு போனதாக தகவல் வருது. முதல்வர் அந்த வழியா தான் போயிட்டு வராரு. ரெண்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட, அதிகமாக கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் அந்த களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இவருடைய போராட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நாதி இல்லை. இவருடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நாதி இல்லை. இவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு இன்னைக்கு அரசு தயாராக இல்லை. இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய mayor priya, இவர் ஒரு பெண், அதுவும் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண் சென்னையினுடைய மேயராக வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது நாம் எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். ஏன் சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா, சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண், சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய துன்பங்கள் அவர்களுக்கு தெரியும், அவர்களுடைய மனநிலை புரியும். அப்ப அந்த மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்வாங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான் நமக்கு இருந்துச்சு. ஆனா முற்றிலுமாக அது தவறு. ஆளும் தரப்பாக மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எந்த வகுப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதிகாரத்திற்கு தான் துணை நிற்பார்கள். அங்க மக்கள் பார்க்க மாட்டாங்க, ஏழைகள்னு பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது இங்க தெளிவாக வெளிப்படையாக வருது. mayor priya அவர்கள் நேத்தைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, அதாவது ஊடக சந்திப்பு நடத்திருக்கிறாங்க. திமிர்த்தனத்துடைய உச்சமாகத்தான் அந்த பேட்டி இருக்குது. ஒரு பக்கத்துல மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேத்தைக்கு வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம், இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் சாதாரணமாலாம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க இந்த வேலைக்கு சேரும் போது ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அவங்களுக்கு இந்த தொழில அந் இந்த வேலையில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் உழைச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் உழைப்பாளர் உரிமை இயக்கம்னு சொல்லி ஒரு அமைப்பு சார்பாக பாரதின்னு சொல்லக்கூடிய ஒருவர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டுதான் அவங்களுக்கு இது இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த சம்பளத்தையே உறுதி செய்திருக்கிறது. அது ஒரு வருஷம் கூட அவங்களால வாங்க முடியல. இப்போ திடுதிப்புன்னு ஒரே நல்ல நோட்டீஸ், நாளையிலேருந்து நீங்க வேலைக்கு வர வேண்டாம், இதை தனியாருக்கு கொடுத்துட்டோம், நீங்க அந்த தனியார் கம்பெனியில போய் வேலைக்கு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி சார்பா அறிவிப்பு வருது. இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளமே அதை வாங்கிட்டு குடும்பம் நடத்த முடியாம இருக்கிறார்கள். நூத்துல எண்பது சதவீதம் பெண்கள். இந்த எண்பது சதவீதத்துல பல பேர் பேசும்போது கணவன் இல்லை, கணவன் விட்டுட்டு போயிட்டான், கணவன் குடிச்சு குடிச்சே செத்துட்டான், குடிச்சு குடிச்சே செத்துட்டான், இந்த அரசாங்கத்துக்கு காசு கொடுத்து கொடுத்து செத்துட்டான் அப்படிங்கறது அர்த்தம்.
குடிச்சு குடிச்சே செத்துட்டான், எங்க குடும்பத்தை பார்க்கல, நான் ஒருத்தி தான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், நான் ஒருத்தி தான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருக்கிறேன், இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்துல பத்தாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை மட்டுமே போகுது, பதிமூணாயிரம் ரூபாய் வச்சு தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். இந்த நேரத்துல நீங்க தனியாருக்கு இந்த வேலையை கொடுத்துக்கிட்டு அவர்களிடம் நாங்க வேலைக்கு சேர்ந்துக்கிடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்களாம். அதுல ரெண்டாயிரம் ரூபாய் இஎஸ்ஐ பிஎஃப்னு பிடிச்சிட்டு மீதம் பதினாலாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. இதை நாங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு பக்கத்துல எங்களுடைய பணியை நீங்கள் நிரந்தரம் செய்வீங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அதற்காக போராட்டம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இருக்கிற வேலைக்கே நீங்க ஒல வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான அரசு நடத்திட்டு இருக்கீங்க? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்கும்போது இதே துப்புரவு பணியை அவுட் சோர்சிங் கொடுக்கும்போது அதை கொடுக்க கூடாது, இந்த துப்புரவு பணியாளர்களை நிரந்தரமாக்கணும்னு சொல்லி கடிதம் எழுதியவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு கடிதம் எழுதினாரு, இவர் ஆட்சிக்கு வந்தா எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வார், எங்களைய வந்து எங்களை வந்து இந்த வேலையில வந்து பணியமர்த்துவார், பெர்மனன்ட் பண்ணுவாங்க நம்பி நாங்க இவருக்கு வாக்களிச்சோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் இவர் இப்படி நடந்து கொள்கிறார். அவர் வீட்டு பிள்ளைங்க படிக்குது, அவர் வீட்டு மக்கள் நல்லா இருக்கிறாங்க, இந்த வேலையை எங்களுக்கு பெர்மனன்ட் பண்ணா நாங்க நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டு போராடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இருக்கிறத விட்டுட்டு, அதாவது எல்லாருமே ஒரு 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 வேலையில இருக்கும்போது இதை விட பெட்டரா நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சு போராடுவாங்க, டிமாண்ட் வச்சு கேட்பாங்க. ஆனா இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக இன்றைக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்துல திமுக, திமுகவுடைய கொள்கை பாஜகவை திட்டுவாங்க, இவங்க எல்லா துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிஎஸ்என்எல்லா தனியாருக்கு கொடுத்துட்டாங்க, ரயில்வேயா அம்பானிக்கு அதானிக்கு கொடுத்துட்டாங்க, வேற எந்த துறை எல்லாத்தையுமே தனியாருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை பத்தி திட்டுவாங்க. பாஜகவை பாசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஜகவை பார்த்து பாசிசம்னு சொல்லக்கூடிய இந்த திமுக பாயாசம் அதே தான் தமிழ்நாட்டுல செய்யுது. துப்புரவு பணியை தனியாருக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு தனியார் கம்பெனி லாபம் இல்லாம செய்வானா? ஒரு நபரிடமிருந்து குறைந்தபட்சம் நூறு ரூபா லாபம் இல்லாம செய்வானா? அப்ப எத்தனை ஆயிரம் மக்கள் வேலை பார்க்கறாங்க, ஒவ்வொருத்தரிடமிருந்து கமிஷன் அடிக்கிறானா இல்லையா? இல்லையா? அப்போ ஒரு தனியார் நிறுவனம் வாழ்றதுக்கு, ஒரு கம்பெனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு அப்பாவி தொழிலாளர்கள் கஷ்டப்படணுமா? ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் செய்ய முடியாதா இந்த அரசாங்கத்தால? ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐந்து லட்சம் அரசு வேலைகளை நாங்க உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க இதுவரையிலும் முப்பத்தாறாயிரம் பேருக்கு நம்ம தான் அரசு பணியை வேலை கொடுத்துருக்காங்க. அந்த லட்சணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அரசாங்கம். நீங்க பெரிய வேலைகள் கொடுக்க வேண்டாம், மாசம் எண்பதாயிரம் ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறது மாதிரி குரூப் டூ குரூப் ஃபோர் வேலை கூட கொடுக்க வேணாம்னு வைங்களேன். அப்பாவிகள் அவன் ஒரு அன்றாடம் பொழப்பு நடத்தக்கூடிய அவர்களுடைய வேலையை நிரந்தரம் செய்ய முடியாதா?
சென்னை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டையுமே அவங்க தான் சுத்தமா வச்சிருக்கிறாங்க. கொரோனா நேரத்துல அவர்களுடைய சேவையை பாராட்டி பூ போட்டீங்க, மாலை போட்டீங்க, முன்கள பணியாளர்னு சொன்னீங்க. அதெல்லாம் சொன்னீங்களே, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது? அதை செஞ்சு கொடுத்தீங்களா நீங்க? சும்மா இந்த பாராட்டு பத்திரம் மட்டும் போதுமா? mayor priya அவர்களிடம் இந்த ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கும்போது திமிர்த்தனமா பேசு. அதுல அதிமுக ஆட்சி அவங்க இருக்கும்போது செஞ்சாங்களான்னு கேட்கறாங்க. அவங்க செய்யலைன்னு சொல்லி தானே உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க செய்யல, அவங்க சரியா இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தானே உங்களை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர்களை நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி பேசுறவங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது அவுட் சோர்சிங் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கடிதம் எழுதின மு க ஸ்டாலின் இன்னைக்கு வந்து அதே எடப்பாடி பழனிசாமி செஞ்ச அதே அயோக்கியத்தனத்தை செய்வார்னு சொன்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு போயிடலாமே. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு மு க ஸ்டாலினுக்கு என்ன வித்தியாசம்? இதைத்தானே அவங்க கேட்கிறாங்க, இதைத்தானே அவங்க கேட்கறாங்க. அதுல பெருமையா சொல்றாங்க, அவர் வருவாரு, இந்த மக்களோட இருந்து டீ குடிச்சாரு, டீ வாங்கி கொடுத்தாரு, அவர் வீட்டுல சாப்பிட்டாரு. இது பெருமையா? இது இது பெருமையா? ஏன் தா கூலி தொழில் செய்யக்கூடியவர்கள் வீட்டிலேயோ அல்லது துப்புரவு பணி துப்புரவு பணி செய்யக்கூடியவர்கள் வீட்டுல சாப்பிடக்கூடாதா? சாப்பிடுறது பெரிய சாதனையா? அது mayor priya மாதிரியான ஆட்களுடைய வாயிலிருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் வரும்போது நீங்க எல்லாம் என்ன சமூக நீதி பேசுறீங்க? என்ன சமத்துவத்தை பேசுறீங்க? என்ன சமூகத்தை பத்தின பார்வை என்ன உங்களுக்கு? ரொம்ப கேவலமா. இப்படிப்பட்ட மோசமான மனநிலையில இந்த ஆளும் கட்சி இருக்குது. இதனாலதான் நம்ம இவர்களை எதிர்த்து போராடுறோம், இதனால்தான் இவர்களை எதிர்த்து களம் காண்கிறோம். இன்றைக்கு நம்முடைய புதுச்சேரி துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்களும் நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பேசியிருக்கிறாங்க. இந்த மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. தகவலை கேட்கும் போது நமக்கெல்லாம் மனசு அப்படியே பதறுது. எல்லா வேலையுமே நம்ம விருப்பப்பட்டு செய்வோங்க, எல்லா வேலையுமே விருப்பப்பட்டு செய்வோம், பேஷனா செய்வோம். இந்த குப்பை அள்ளுறது, இந்த மலம் அள்ளுறது, இந்த பாத்ரூம் கழுவுறது, இதை யாராவது விருப்பப்பட்டு செய்வாங்களா? விருப்பப்பட்டு செய்வாங்களா? ரெண்டாயிரம் பேரும் விருப்பப்பட்டாங்க செய்யறாங்க இந்த வேலையை. குடும்ப கஷ்டத்துக்காக செய்யறான், வறுமைக்காக செய்யறான், தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக செய்யறான், தன்னுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக செய்யறாங்க, தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க. சாந்த விருப்பப்பட்டு சந்தோஷமாவா செய்யறாங்க. அதுல ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, அவங்க கை ஒடிஞ்சிருக்கு, குப்பை அழும்போது கீழே விழுந்து கை ஒடிஞ்சிருக்கிறது. அந்த கையோட அவங்க வேலைக்கு வரதா சொல்றாங்க. அந்த கையோட அவர்கள் வேலைக்கு வரதா சொல்றாங்க. ஒரு நாள் லீவ் போட்டா கூட சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. அது அதை அப்படி பிடிச்சிட்டாங்கன்னா என்னால என் குடும்பத்தை நடத்த முடியாதுன்னு சொல்லி அந்த கஷ்டத்தோடு கஷ்டத்துக்கு வேலைக்கு வராங்க. பல பேர் பேசும்போது கணவன் இல்லை, கணவன்ல ஒரு தனி ஒரு பெண்ணாக குடும்பத்தை நடத்திட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அவர்களுக்கு அந்த ஒரு வேலையை பெர்மனன்ட் செய்ய முடியாது, தனியார்ட்ட கொடுக்குறாங்க. நான் கேட்கிறேன், தனியார்ட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தனியார்ட்ட கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க அரசு அந்த ரிப்பன் பில்டிங்ல எத்தனையோ அரசு பணியாளர்கள் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு அங்க என்ன வேலைங்க? அந்த அங்க மாநகராட்சியிலையும் சரி, பேரூராட்சியிலையும் சரி, ஊராட்சியிலையும் சரி, இஓ இருக்கிறாங்க, குரூப் டூ லெவல் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, குரூப் ஃபோர் லெவல் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அங்க என்ன வேலை? எல்லாத்தையுமே தனியார்ல கொடுத்துட்டு நீங்க அங்க என்னத்தை செய்யறீங்க? ஒரு தனியார் கம்பெனி இன்னைக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்பா, நாளைக்கு என்ன செய்வான்? அந்த மக்கள் ஏன் தனியார் கம்பெனில வேலைக்கு போறதுக்கு பயப்படுறாங்க? இன்னைக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம்பா, ஒரு வருஷம் கழிஞ்சு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்பா. அந்த அவன் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு அந்த மக்கள் வேலை செய்யணும். இவங்க இங்க வேலை செய்யணும்னு சொன்னா வட இந்தியால இருந்து ஆளை இறக்குவான், உத்தரப்பிரதேசத்துல இருந்து, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, அஸ்ஸாம்ல இருந்து ஆளை இறக்குவான். அவனுக்கு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பான். வேலை பார்க்க ஆளும் இருக்கும், வேலை பார்க்க ஆள் இருக்கும். இங்க தமிழர்கள் சொந்த நிலத்துல சொந்த ஊர்ல வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுவான். எங்கேயோ இருந்து வரக்கூடியவனுக்கு வேலை வாய்ப்புகளை இந்த நிறுவனங்கள் கொடுக்கும். இது திமுக பேசக்கூடிய இது மாநில சுயாட்சி இதுதானா? ஒரு பக்கத்துல ஒரு லட்சம் வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறார்கள் சொல்றாங்கல்ல, இந்த ராம்கி மாதிரியான நிறுவனங்கள் வெளியூர்கள்ல இருந்து கொண்டு வரக்கூடிய ஆஹ் மக்களை, வெளியூர்ல இருந்து கொண்டு வரக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களுக்கும் நாளைக்கு வாக்குரிமை கொடுக்குமா கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஆஹ் அப்ப நீங்களே திட்டமிட்டு நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வேலையை பறிச்சுட்டு அவர்களை புறக்கணிச்சுக்கிட்டு வட இந்தியால இருந்து ஆட்களை இறக்குவதற்கான முயற்சியை நீங்களே செய்றீங்க, நீங்களே செய்றீங்க. சி அதுல ஒரு அதுல ஒருத்தங்க பேசுறாங்க, கொரோனா டைம்ல வந்து இந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைத்திருந்த கல்லூரியில பாத்ரூமை நான் கழுவுனேன் அப்படின்னாங்க. சி வெளியே யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய எச்சில் பட்டாலே நோய் தொட்டிக்கும்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர்கள் பயன்படுத்திய அந்த பாத்ரூமை கழுவுன்னு சொன்னா எந்த அளவுக்கு சேவை மனப்பான்மை, பணம் சம் வருமானம் வர்றது ரெண்டாவது விஷயம், அதை இறங்கி செய்யணும் இல்லையா? உயிரை கூட துச்சமாக நினைச்சு செய்யணும் தெரியுமா? அந்த மனநிலை வருமா? அந்த மனநிலை நீங்க கொடுத்துருக்கக்கூடிய தனியார் கம்பெனிக்காரனுக்கு வருமா? அவன் அது அந்த டைம் வரும்போது அதுக்குன்னு தனியா டெண்டர் போடுவான். ஒரு பேரிடர் காலமா இதெல்லாம் எங்க ஸ்கீமுக்குள்ளே வராதுன்னு சொல்லி அதுக்குன்னு டெண்டர் போடுவான். அந்த டைம்ல அந்த வேலை அப்படியே கிடப்புல கிடக்கும். நான் கேட்கிறேன், ஒரு கம்பெனிக்கு நீங்க இது கொடுக்குறீங்க, குத்தகைக்கு கொடுக்குறீங்க, ஒரு கம்பெனிக்கு நீங்க டெண்டர் கொடுக்குறீங்க. இங்க ஏற்கனவே ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்குறான். ஒரு கம்பெனிக்கு நீங்க டெண்டர் கொடுத்துக்கிட்டு இங்க வேலை பார்க்கக்கூடியவங்களை அங்க நீங்க சேர்த்து விடுவீங்கன்னா இது என்ன மாதிரியான ஆஹ் தன்மை? இது ஒரு குறிப்பிட்ட கம்பெனில அவன்கிட்ட வேலைக்கு ஆள் இருக்கான்னு சொல்லி பார்த்தெல்லாம் கொடுக்கணும். அவங்ககிட்ட இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இத்தனை எம்ப்ளாயிஸ் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய துப்புரவு பணியை என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற உறுதிப்படுத்தாம ஏற்கனவே உங்ககிட்ட கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களை அப்படியே இன்னொரு இடத்துல ஜாயின் பண்ணி விடுறது, இது என்ன மாதிரியான மனநிலை? இது என்ன மாதிரியான அணுகுமுறை? அப்ப இதெல்லாம் ஒரு அரசாங்கம் இதை பார்க்க மாட்டாங்களான்னு கேட்கிறோம். லட்சம் கோடிகள் ஒவ்வொரு திட்டத்துக்கும் நீங்க போடுறீங்க, அதெல்லாம் முழுமையாக பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தேகமா இருக்குது. சரி, ஏதோ நீங்க செயல்படுத்துறீங்க, இந்த ரெண்டாயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்கறது பெரிய விஷயமா இருக்குமா?
உங்களுக்கு வீடு வீடாக போய் உங்க கட்சியில உறுப்பினர் சேர்க்கை செய்ய சொல்ற செய்ய செய்யறதுக்கு உங்க கட்சிக்காரனுக்கு மொபைல்ல இருந்து போன்ல இருந்து காசுல இருந்து எல்லாம் கொடுக்க முடியுது இல்லையா? உங்க கட்சிக்காரனுக்கு தீபாவளி படி, பொங்கல் படி, எலெக்ஷன் டைம்ல காசு பணம், குவார்டர், கோழி பிரியாணி, ஒரு பொதுக்கூட்டமா மாநாடா, அதுக்கெல்லாம் வந்து பல லட்சங்களை உங்க கோடிகளை உங்களால செலவு பண்ண முடியுது. உங்க கட்சி நிதியை எடுத்து கொடுக்க சொல்ல வேண்டாம். உங்க கட்சியிலே அவ்வளவு நிதி இருக்கும்போது நீங்க நடத்தக்கூடிய அரசாங்கத்திடம் நிதி இல்லையா? இந்த அப்பாவி மக்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லாத நிதியை கொண்டு நீங்க என்னத்தை செய்ய போறீங்க? நீங்க ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மாதம் கொடுக்குறோன்னு சொல்றீங்க, பஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்லி கொடுக்குறீங்க. இதையெல்லாம் ஒரு பக்கத்துல கொடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட மக்களை வஞ்சனம் வஞ்சகம் செய்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டுமா வேண்டாமா? அன்பார்ந்த சகோதரர்களே, தளபதி அவர்கள் பாசிச பாயாசம்னு எதை சொன்னார்னா இதைத்தான் சொன்னார். இது எவ்வளவு பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம்! இது சர்வாதிகாரம் கிடையாதா? ஒரே நாள் இரவோடு இரவாக நாளைக்கு நீங்க வேலைக்கு வர வேணாம்னு சொல்றது, அந்த மக்கள் இத்தனை நாள் வேலை பார்த்திருக்காங்களே, எதற்காக வேலை பார்த்திருக்காங்க? என்னைக்காவது ஒரு நாள் நான் பெர்மனன்ட் ஆயிருவேன் அப்படிங்கிற எண்ணத்தினுடைய அடிப்படையில, நம்பிக்கையினுடைய அடிப்படையில தானே இந்த துப்புரவு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு சுகாதார சீர்கேடு அவங்களுக்கு வந்திருக்கும், எவ்வளவு பேர் நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்திருக்கும். சரி, கடந்த தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாங்க கொஞ்சம் எங்களுடைய நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் செய்யறதுக்கு போறோம். பாதி பேருக்குமே இந்த தைராய்டு, இந்த ஸ்கின் ப்ராப்ளம். ஏன்னா நம்முடைய மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் ஒரு டாக்டர், அவரு பார்த்துட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஐடென்டிஃபை பண்றாரு. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நேரடியாக பார்வையில தெரியுது, கழுத்துல கட்டி இருக்குது. சில பேருக்கு நேரடியாகவே பார்க்கறாங்க, தெரியுது. அந்த அளவுக்கு இந்த துப்புரவு பணியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஒரு வேலையை பெர்மனன்ட் பண்ண முடியல. வேலையை பெர்மனன்ட் பண்ணாத பண்ணாத இருந்தா கூட பிரச்சனை இல்லை. நேத்தைக்கு வரைக்கும் உங்களை நம்பி இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைச்சவங்களை இன்னைக்கு இன்னொரு தனியார் கம்பெனில கொண்டு சேர்த்து விடுறீங்க. திமுகவுடைய இன்னொரு தேர்தல் வாக்குறுதி இருக்கு, தனியார் கல்லு பல்லு கம்பெனியில வந்து நாங்க வந்து இடஒதுக்கீடை கொண்டு வருவோம் அப்படின்னீங்க. அதெல்லாம் நீங்க செய்ய போறதில்ல. ஆனா இங்க நீங்க ஒரு தனியார் கம்பெனில ஒருத்தரை சேர்த்து விடுறீங்களே, அவர்களுடைய வேலைக்கான உத்தரவாதத்தை யார் கொடுப்பா? அவர்கள் அந்த கம்பெனியில வே கண்டிப்பாக அவங்களுக்கு முழுமையாக வேலை கிடைக்கும், அவங்களுக்கான சம்பளம் முழுமையாக கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்து யார் கன்ஃபார்ம் பண்ணுவான்? கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயமாக வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அவர்கள் சோ சுகம் இல்லாம ஆயிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது நோய் நொடி வந்துருச்சுன்னு சொன்னா உடனடியாக இந்த தனியார் கம்பெனிகள் மொத்தமா அவங்கள நீக்கிட்டு அதற்கு பதிலாக வேற நபர்களை கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அப்போ இந்த நாட்டை சுத்தம் செய்யறதுக்காக, இந்த ஊரை சுத்தம் செய்யறதுக்காக ஒவ்வொரு வீட்லையும் நம்ம வீட்டுல நான் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு வைக்கக்கூடிய தட்டை நாளைக்கு எடுக்கணும்னா எனக்கு அருவருப்பா இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல அதை எல்லாமே எடுத்து சுத்தம் பண்ணக்கூடிய மக்களை இப்படி வஞ்சிக்கிறது எவ்வளவு அயோக்கியத்தனம். இதனாலதான் திமுகவை பாசிசம்னு சொல்றோம், பாயாசம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா பாயாசம் இல்ல, இவர்கள் மிகப்பெரிய சர்வாதிகாரிகள், மிகப்பெரிய சர்வாதிகாரிகள். தன்னுடைய கட்சி நலனுக்காக எந்த விதமான வேலையும் செய்வாங்க.
தன்னுடைய கட்சி நலனுக்காக என்ன வாக்குறுதியை வேணாலும் கொடுப்பாங்க, செயல்படுத்த முடியுது முடியல ரெண்டாவது விஷயம். நீட்டுன்னு சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம்னாங்க, செய்யல. அரசு பணியாளர்களுக்கு ஜாக்டோஜி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க அமுல்படுத்துவோம்னு சொன்னாங்க, அவர்களுக்கு செய்யல. இந்த துப்புரவு பணியாளர்கள் இவர்களை மாதிரி எத்தனையோ பேர் ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கான பணி நிரந்தரம் செய்யல, வேலை வாய்ப்பு ஏற்படுத்தல, விலைவாசியை குறைக்கல, எதையுமே செய்யாத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வீடியோ போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இலக்காரமா பாக்குறாங்க அப்படிங்கிறதான் நாம பார்க்க வேண்டியிருக்கு. அன்பா அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு போராடக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் நம்முடைய சகோதரர்கள். அரசை எதிர்த்து போராடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அவர்களுடைய உரிமைகளுக்காக, அவருடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுகிறார்கள். இந்த போராட்டத்திற்கு ஒவ்வொரு நபர்களும் நாம பங்களிப்பு செய்யணும், நம்ம அவர்களுக்காக ஆதரவாக இருக்கணும். எப்படி நான் இன்னும் சொல்ல போனா இந்த ஜல்லி ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் மாதிரி அந்த மக்களுக்காக, அந்த மக்களுடைய உழைப்பை உண்மையிலே நீங்க பாராட்டக்கூடியவர்களாக இருந்தா, அந்த மக்களுடைய உழைப்பை உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தா, இந்த மக்களோடு மக்களாக சென்று நின்று அந்த போராட்டத்திற்கு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்க எல்லாம் போகக்கூடிய நேரத்துல அந்த போராட்ட களத்துல அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்து விட்டு போங்கள். அப்படியாவது இந்த அரசாங்கம் அடுத்த தேர்தலை நமக்கு வாக்கு கிடைக்காது அப்படிங்கிற வாக்கு பயத்திலேயாவது அந்த மக்களுக்கு நன்மை செய்யட்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.